Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே 12 ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. விருச்சக ராசிக்காரங்க எப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, இவங்களுடைய சிந்தனை பாருங்க, இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இந்த ராசியே அறிவாற்றலுக்கு உகந்த ராசிங்கிறாங்க விருச்சக ராசி. ஏன்னா இது காலபுருஷனுக்கு 8வது ராசியா வர்றதுனால இந்த ரகசியத்தை காக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்குங்கிறாங்க. இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுங்க. மைண்ட் ஷார்ப்பா இருக்கும். பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்தாப்புல குணம் இருக்கு, ஆனா பழகி பாருங்களேன் உள்ள அன்பான குணம் இருக்கும் தெரியுங்களா? விருச்சகத்துடைய குணமே இப்படிதான். என்ன இந்த ராசிக்காரன் சொல்லி எல்லாம் திட்டுவாங்க, ஆனா பழகி பார்த்தா அவங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு யாருமே ஈடாக மாட்டாங்க. பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், பயங்கரமான கலைகளை விரும்பக்கூடிய குணம், எந்த கஷ்டமான வேலையும் கரெக்டா ஈஸியா பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக மாயாஜால பயிற்சி கண்டிப்பா சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க ரெடியா இருக்காரு. எது வந்தாலும் நான் இருக்கேன் அப்படிம்பாரு. இப்ப இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா மட்டும்தான் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி செவ்வாய் பகவான் கேதுவுடைய பிடியில போட்டு உங்களை புழிஞ்சு எடுத்து விட்டாரு. கேளுங்க, எத்தனை பேர் பாருங்க. 45 நாள் நிம்மதியா இருந்தீங்களா? ஜூன் ஜூலை மாசம் இந்த 2 மாசம் பாருங்க, நான் நிம்மதியா இருந்தேன் மட்டும் நீங்க சொல்லுங்க பாப்போம். கண்டிப்பா நீங்க முடியாது. ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க, ஒரு மன தடுமாற்றத்திலே இருந்திருப்பீங்க, எதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இருந்திருக்க மாட்டீங்க. ஜூன் மாசம் ஜூலை மாசம் 2 மாசம் இவர் படாத பாடு இல்லை விருச்சிக ராசிக்காரங்க. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, யாரு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை அவங்களுக்கு மட்டும் தான் சொல்றேன். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவக்கிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேர காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை பார்ப்பாங்க. இப்ப உங்களுக்கு சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இதுல சம்மந்தமா படிக்க போங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்மந்தமா எந்த வேலையும் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா இதுலையும் பாருங்க, ஒரு பொது பொது பொதுன்னு எல்லா வீடியோ என்ன ஏன் கொடுக்குறோம் காரணம் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. சில பேர் சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படின்னா, ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா தூக்கி வைங்க, பலனை மாறாது நம்ம சொல்லக்கூடிய பலன். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடலுங்க. அப்புறம் உயிருங்கிறது எங்க இருக்கு? உங்க விதி ஜாதகம் தாங்க. அதாங்க பிறந்த நேரங்கிறது. எப்படி சொல்லுவாங்களே, இந்த பையன் பிறந்தா எனக்கு யோகம், இவன் என்னைக்கு பிறந்தா அதுல இருந்து கஷ்டமேன்னு சொல்லுவாங்களே, அதான் பிறந்த நேரம் நமக்கு நல்லா இருக்கணுங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, சுக்கிரபகவான் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரபகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 7ஆம் வீட்டு அதிபதிங்க. நல்லா பாத்துக்குங்க. பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கணும்னா அவர் வேணும். மனைவி நல்லா அமையணும் வேணும், கணவன் அமைய நல்லா வேணும்னா அவர் தான் வேணும். அடுத்து படிப்பு கல்வியில நல்லா இன்க்ரீஸ் ஆகி போகணும்னா அவர் தான் வேணும். வெளிநாடு போகணும்னா அவர் தான் வேணும். வெளியூர் போகணும்னா அவர் தான் வேணும். நல்லா தூங்கணும்னா அவர் தான் வேணும். இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய கிரகமும் அவர் தான் வேணும். நல்லா பாத்துக்குங்க. ஒரு மனிதனுக்கு இல்லற வாழ்க்கை நல்லா, தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கணும், சுக்கிரபகவான் நல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு இந்த கலைகளை ரசிக்கக்கூடிய தன்மைனா சுக்கிரபகவான் நல்லா இருக்கும். ஒரு இடத்துல நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போறாங்கன்னா பாருங்க, எடுத்து பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், கலை சம்மந்தம், பியூட்டி பார்லர், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, நான் நல்லா உல்லாசமா இருக்கணும், எது வந்தாலும் நான் உல்லாசமா இருக்கணும்னா கண்டிப்பா சுக்கிரபகவான் வேணும். அதனாலதான் சுக்கிர தசை வந்தா சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. நிறைய பேர் கண்டிப்பா விருச்சிக ராசியில பார்த்திருப்பீங்க. இவங்களுக்கு ஒரு சில பேர் கண்டிப்பா சுக்கிர தசை வரும். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா சுக்கிர தசையை மீட் பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. கேட்டையும் அனுசம் இதுல பிறந்தவங்க கண்டிப்பா அந்த சுக்கிர தசையை அட்டன் பண்ணி தான் ஆகணும். கேட்டா சொல்லுவாங்க இந்த திசையில இப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இது 20 வருஷம் அதிக நாட்கள் திசாபதியில உள்ள கிரகமே இந்த சுக்கிர பகவான் தான்.
அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காது அதை மட்டும் நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. அதான் நீங்க பிறந்த நேரம் எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்க முடியாதுல்ல, அதை வச்சுதான் லக்கணம் உங்க ஜாதகத்துல போட்டிருப்பாங்க. இதுல 3 நட்சத்திரம் வரும், விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். 3 பேருக்கும் மூணு விதமான தசாபதி நடக்கும், ஒரே மாதிரி நடக்காது. 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இருக்காதுல்ல. அப்ப எல்லாமே மாறுபடும் பலன். அதனாலதான் ஒரு பொது பலனா பாருங்க, நம்ம எல்லா வீடியோ கொடுக்குறோம். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்துல போய் எங்க இருக்காரு? 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. இங்க கெட்டதை சொல்லணுமா? நம்முடைய ஜாதகத்துல 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும் தான் பண்ணும், கெட்டதை பண்ணாது. அப்ப நிறைய நல்லது பண்ண போறேன்னு அவர் சொல்றாரு. 5ல சனியுடைய சாரத்துல போறாரு அவரு. 5ஆம் இடத்துல சனி, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆட்டி படைச்சு கேட்டு பாருங்க 2.5 வருஷம். இப்ப 5ஆம் இடத்துல போய் சனி உட்காந்துருக்காரு. நீ ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா இவங்களுக்கு நிறைய தடைகளை கொடுத்துட்டாரு. நிறைய பேர் பாருங்க, இடத்து பூமியில எத்தனை பேருக்கு பிரச்சனை மட்டும் கேட்டு பாருங்களேன், இருக்கா மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்துச்சுங்க 2.5 வருஷமா, அப்பாவோட சொத்தோ அம்மாவோட சொத்தோ ஏதோ ஒரு சொத்துல வில்லங்க இருந்துச்சு, அந்த வில்லங்கம் சரியாகும். எதனால சொல்றீங்க வில்லங்க சரியாகணும்? சனி பகவான் 5ஆம் பாவத்துல போய் நிக்கிறாரு. எப்படி? பூர்வீக உங்களுடைய இடம் பூமி சார்ந்த 5ஆம் இடத்துல போய் பலமா இருக்கு. அந்த வீடு கொடுத்த அதிபதி குரு பகவான் பாருங்க சுயசாரம் வாங்கிட்டார். கண்டிப்பா இட பிரச்சனை பூமி பிரச்சனை சரி பண்ணார். அது இல்லாம 9ஆம் இடத்துல அப்பா ஸ்தானத்தை தந்தையோட சொத்து ஸ்தானத்துல போய் சுக்கிர பகவான் ஏறிட்டார். 7ஆம் இடமே வழக்கு தான். அந்த வழக்கு அதிபதி போய் 9ஆம் இடத்துல ஏறும்போது இங்க வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாகுது. அப்ப இடம் பூமி சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகுதுன்னு சொல்லி உங்க அமைப்பு அழகா காட்டுது. திருமணம் பாருங்க, பிடிச்ச பின்ன காதல் திருமணம் பண்ணுவார் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த இடம் பூமி சொத்து வழக்கு சரியாகும் இந்த சுக்கிர பயிற்சியில செப்டம்பர் 14 அப்புறம் வந்து திருமணம் நிறைய நடக்காதவங்க நடந்துரும். முதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா இது ரெண்டுமே ஓகே ஆகும், நீங்க கவலைப்படாம இருங்க. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் நம்ம சொல்ல வரல இந்த நேரத்துல. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நிம்மதியா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சூப்பரா இருக்கு. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் மூலமா நிறைய நல்ல காரியத்தை சாதிச்சுக்கலாம், பாத்துங்க. குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும், பாத்துங்க. நம்ம சொல்றது ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்குள்ள, ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி தான் அந்த கிரக பயிற்சி வருது. ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்குள்ள குழந்தை பாக்கியம்னா உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்குது. சுக்கிர பயிற்சியில பாத்துங்க. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகத்துல நிறைய தடை இருக்கா? கண்டிப்பா வேலை உத்தியோகம் எத்தனை பேருக்கு போயிடுச்சு மட்டும் கேட்டு பாருங்க. 45 நாள் படாத படுறாரு. ஒன்னும் மேலதிகாரிட்ட பிரச்சனை இருக்கும், இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம் இல்லாத ஆளே கிடையாது. நம்ம சொல்றது ஜூன் மாசம் ஜூலை மாசம் இந்த 2 மாசம் கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. கேதுவோட எப்படியில இருந்தாலும் புளிஞ்சு விட்டாரு, புளிஞ்சு. வேலை உத்தியோகத்துல எல்லா தடை, இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாரு அது தசாபதி இல்லையோ வேலை உத்தியோகம் தடை இருந்துச்சு. இப்ப வேலை உத்தியோகம் ஏதோ ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு வரப்போகுது. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பா வேலை மாறக்கூடிய அமைப்பு, நல்ல வேலையா, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா உங்களுக்கு வரணும். ஆனா வேலை சிறு இடமாற்றம் கண்டிப்பா கொடுத்தா வரும். ஏன் எதை வச்சு சொல்றீங்க வேலை இடம் மாறுவீங்க? நல்லா பாருங்க, கன்னிராசில போய் செவ்வாய் நிக்கிறாரா, அது காலபுருஷன் ஆறாவது விட வேலைக்கு உள்ள ஸ்தானமே இந்த ஆறா கன்னிராசி தான். அங்க போய் நிற்கும் போது கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலில் கொண்டு போயிடுவார். உங்களுக்கு 11ஆம் வீட்டு வீட்டுல போய் நிக்கிறார். அடுத்து சுக்கிரபகவான் பாருங்க, உங்களுக்கு 9ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தை பாக்குற, எது எடுத்தாலும் வெற்றியை கொடுப்பேங்கிறார். அப்ப படிப்பு கல்வியோ வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு வரணும். அரசாங்க வேலை எழுதுறவங்க எழுதிருங்க, கண்டிப்பா உங்களுக்கு திக்பலமா சூரிய பகவானும் ஆட்சி பெற்ற சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கு. லக்னத்தோட சூரியன் இருந்தா மட்டும் போதும், கண்டிப்பா எழுதி பாருங்க, அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, லோன் கிடைக்கல கிடைக்கல ரொம்ப பேரும் மன வருத்தமா இருக்கீங்களா, அந்த லோன் சாங்ஷன் ஆயிரும்.
இங்க போய் கேட்கறேன், அங்க போய் கேட்கறேன், லோனே கிடைக்க மாட்டேது, என்னையா வெறுத்து போய் வருது, என்னையா லைஃப் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டீங்க. இப்ப கண்டிப்பா கடன் அடைப்பீங்க, லோன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்றவங்க ஜாதகத்துல தொழில் சொந்தமா பண்ணலாமா வேணாமா, இந்த மாசம் ஆரம்பிச்சிருக்கோங்க, ஆரம்பிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வந்துடும். எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆரம்பிக்கக்கூடிய யோகம் வருது. 20லேயே நீங்க ஆரம்பிச்சிடலாம். சொந்தமா தொழில் பண்றவங்க பண்ணுங்க, சூப்பராங்க. சூரியன் ஆட்சி பலமா இருக்கும்போது கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஒரு தொழிலுக்கு வேலை செய்யுதுன்னா கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. 11ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்காருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை விடாதீங்க, விட்டுறாதீங்க. உங்க ராசி அதிபதி 11ல இருக்காரு, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாரு. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க பெருங்கொண்ட பணம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா லாட்ரி யோகம் கண்டிப்பா வரணும், அதுக்கான நேரம் இருக்குது. நான் வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் பக்காவா இருக்கு பாத்துக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றி ஒரு மெயினா மருத்துவத்துறை வேலை பாக்குறாங்க, செம்மையா இருக்கும். மருத்துவத்துறைனா பட்டையை கிளப்புவாங்க. ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை எல்லாமே பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. மருத்துவத்துறை, அது இல்லாம எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் நல்ல ஒரு அனுகூலத்துக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாருங்க. இந்த கஷ்டமான வேலைலாம் இருக்கு பாருங்க, அது எல்லாமே சூப்பரா அந்த காலகட்டம். ஏன்னா ஒரு 11ல செவ்வாய் இருக்கனால ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. காதல் திருமணம், இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலு, அது மாதிரி வருமானத்துல பெரிய லெவலுக்கு போறக்கூடிய அமைப்புலாம் பக்கவா இருக்கு. நெருப்பு சம்மந்த வேலை, இரும்பு சம்மந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்கலாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு கெட்ட விஷயத்த நம்ம சொல்ல வரல. விருச்சக ராசி டைமிங் நல்லா இருக்கு, ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்குதா அப்படின்னு பாத்துங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் இதுல என்ன வரும் பாத்தீங்களா? அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி? விசாகத்துல பிறந்தவங்க ரொம்ப நல்ல கேரக்டரா இருப்பாங்க, யார்கிட்டையும் அடாவடியா பேச மாட்டாங்க, ஒரு அனுசரிச்சு போறக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, சூப்பரா இருக்கு. விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் பக்கா வேலை செய்யும். என்ன சொல்லுங்க? சுயசாரம் வாங்கிட்டார், கண்டிப்பா வீடோ இடமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் மாற்றமோ தொழில் ஒரு மாற்றமோ உத்தியோகத்துல ஒரு மாற்றமே பக்காவா இருக்கு. எந்த காரியத்தாலும் தடைகள் நீங்கி கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. யார்? விசாகனத்துல பிறந்தவங்க. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை, சிங்க பாதையா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கு பாருங்க. எப்படி? நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை, உங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. இப்ப உழைப்புக்கேற்ற ஊதியம் வரப்போகுதுங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா குடும்பத்துல நடக்க போதுங்க. அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்குங்க. ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருதுங்க, பண்ணிக்கோங்க. அது எதா இருந்தாலும் சரி, தொழிலையோ உத்தியோகத்துல ஒரு மாற்றம் கண்டிப்பா சேஞ்சை கொடுக்கணும், கொடுக்க தான் போறாரு. இப்ப பாத்துக்கோங்க.
கணவனை ஒற்றுமை, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கேட்ட நேரத்துல பிறந்தவங்க இதுலயும் புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை பேசணும், எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க. உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. கேட்ட நேரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது, தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருதுங்க. எந்த ஒரு தடையும் கிடையாதுங்க. ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி கண்டிப்பா வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறது பக்காவா இருக்கு பாத்துங்க. அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அதாவது இந்த ஒரு ஜூன் மாசம் ஃபுல்லா பாருங்க, ஒரு ஜூன் ஜூலை 2 மாசம் பாருங்க, இந்த புதன் வக்கரத்துல நிறைய தடையில கண்டிப்பா கொடுத்துட்டாரு. எல்லாமே கஷ்டம், அவமான பிரச்சனை எல்லாமே பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்கா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.